அனைவருக்கும் வணக்கம். நான் அறம் செய்ய விரும்பு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். அறம் செய்ய விரும்பு என்று ஔவையார் ஆத்திசூடியில் அழகாக கூறியுள்ளார். அறம் என்கின்ற சொல்லுக்கு இணையாக வாய்மை, தரம், நேர்மை, ஒழுக்கம், தானம், ஈகை, கொடை என பல சொற்களால் நாம் விளங்கிக் கொள்ளலாம். துன்பத்தில் இருப்போர்க்கு கை கொடுத்து உதவுவதை அறச்செயல் ஆகும். அருள் சேர்க்கும் தவமும் பொருள் வழங்கும் தானமுமே உலகின் தலைமையான மாண்புகள் என்று சுட்டி காட்டுகிறார் வள்ளுவர். பசியால் வாடுவோருக்கு உணவு அளித்தலும் உடையுயில் இன்றி இன்னற்படுவோருக்கு அறமாகும். மாந்த நேயத்துடன் அறம் செய்தால் அவர்கள் உலக மக்களின் உள்ளங்களில் நிலைத்திருப்பர். இரக்கம் உள்ள நெஞ்சுநிலை இறைவன் வாழ்கிறார். நன்றி, வணக்கம்.